ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 37. தஸ்மை பவான் ஹயசிரஸ்தனுவம் ஹி பிப்ரத் வேதத்ருஹாவ் அதிபலௌ மதுகைடபாக்யௌ ஹத்வானயச்ருதிகணாம்ச்ச ராஜஸ்தமश्च சத்வம் தவ பிரியதமம் தனும் ஆமனந்தி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்மை பிரம்மதேவரிடம், பவான் நீங்கள், ஹயசிர குதிரையின் தலையும் கழுத்தும் கொண்ட, தனுவம் அவதாரம், ஹி உண்மையாக, பிப்ரத் ஏற்றுக்கொண்டு, வேத திருகௌ வேத நெறிகளுக்கு எதிரான இரு அசுரர்களான, அதிபலவ் மிகவும் சக்தி வாய்ந்த, மது கைடப ஆகியோவ் மது மற்றும் கைடபன் என்பவர்களை, ஹத்வா கொன்று, அனயத் ஒப்படைத்தீர்கள், ஸ்ருதிகணான் எல்லா வேதங்களையும், சாம யஜுர் ரிக் மற்றும் அதர்வன வேதம், ச மேலும், ரஜ தமஹ ச ரஜோ மற்றும் தமோ குணங்களை கொண்ட, சத்வம் உன்னதமான தூய சத்வகுணம், தவ உங்களுடைய, பிரியதமாம் மிகவும் பிரியமான, தனும் ஹயக்ரீவ ரூபத்தை, ஆமனந்தி அவர்கள் கௌரவிக்கின்றனர். டிரான்ஸ்லேஷன். பகவானே, நீங்கள் குதிரை தலையுடன் ஹயக்ரீவராக தோன்றிய பொழுது ரஜோ மற்றும் தமோ குணங்கள் நிரம்பிய மது மற்றும் கைடபன் என்ற இரு அசுரர்களை வதம் செய்து வேத ஞானத்தை பிரம்மதேவரிடம் ஒப்படைத்தீர்கள். இதனால் சிறந்த முனிவர்கள் எல்லோரும் உங்களுடைய ரூபங்களை பௌதீக குணங்களால் தொடப்படாத திவ்ய ரூபங்களாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். பர்போட் பை ஸ்ரீல பிரபா ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது திவ்ய ரூபத்தில் தமது பக்தர்களுக்கு பாதுகாப்பளிக்க எப்போதும் தயாராக இருக்கிறார். இங்கு கூறப்படுவது போல மது கைடபன் என்ற இரு அசுரர்கள் பிரம்மதேவரை தாக்கிய போது பகவான் ஹயக்ரீவ ரூபத்தில் அவ்விருவரையும் வதம் செய்தார். படைப்பின் துவக்கத்தில் உயிரினங்கள் இல்லை என்று இன்றைய அசுரர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் படைக்கப்பட்ட முதல் ஜீவராசி வேத ஞானம் நிரம்பிய பிரம்மதேவராவார் என்பதை ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து நாம் அறிகிறோம். வேத ஞானத்தை பரப்பும் பணி பக்தர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக கிருஷ்ண உணர்வை பரப்புவதில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் சில சமயம் அசுரர்களால் தாக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்களை காப்பதற்கு பகவான் தயாராக இருப்பதால் அந்த அசுர தாக்குதல்களால் தங்களுக்கு தீங்கிழைக்க முடியாது என்பதில் பக்தர்கள் உறுதியுடன் இருக்க வேண்டும். நாம் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவை வேதங்கள் வழங்குகின்றன. நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவை வேதங்கள் வழங்குகின்றன. வேதைஷ்ய சர்வைர் அகம் ஏவ வேத்யக. மக்கள் கிருஷ்ண உணர்வின் மூலம் பகவானை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவை பரப்புவதற்கு பகவத் பக்தர்கள் எப்போதும் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அசுரர்கள் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியாததால் ரஜோகுணமும் தமோகுணமும் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறாக திவ்யமான ரூபமுடைய பகவான் அசுரர்களை கொல்ல தயாராக இருக்கிறார். ஆனால் சத்வகுணத்தை வளர்த்து கொள்வதன் மூலம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய உன்னத நிலையையும் தன்னை புரிந்து கொள்ளும் வழியிலுள்ள எல்லா தடைகளையும் பகவான் கிருஷ்ணர் எப்படி களைந்து விடுகிறார் என்பதையும் ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 37 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.